வணக்கம் மக்களே. அதாவது மேக்ஸ் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் இதுக்கு முன்னாடி ஒரு பதிமூணு பதினாலு சேனலை முடக்கிட்டாங்க. மேக்ஸ் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் அதையும் முடக்கியாச்சு. இப்போ புதுசா தமிழ்குடி இருபத்தி நாலு ஆரம்பிச்சிருக்கிறோம். பார்ப்போம். அதாவது உண்மையான விஷயங்களை சரியா நம்ம இந்த ரைட் இன்ஃபர்மேஷன் வருது பாத்தீங்களா, அதை வச்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் இந்த மாதிரியான தடைகள்லாம் எதுக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நூறு சேனல் ஒன்னா சேர்ந்து ஒரு சேனல் மேல புகார் கொடுத்தா கண்டிப்பா அந்த சேனலை முடக்கப்படும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் பிஜேபியினுடைய சேனல்கள் எத்தனை இருக்குதுன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சேனல்கள் இருக்குது. இதுல முக்கியமா நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இதே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட சேனல்கள் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிஜேபி மேல உண்மையான குற்றச்சாட்டுகள், பொய்யான வதந்திகள்லாம் விட்டுருவாங்க. உண்மையா இந்த சட்ட ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஆதாரப்பூர்வமான விஷயங்களை யார் பேசுறாங்களோ அந்த சேனலை கண்டிப்பா முடக்கிடுவாங்க. ஏன்னா வாய்க்கு வந்தபடி பேசிட்டோம்னா நாளைக்கு வந்து நீதிமன்றத்துல போய் கை கட்டி நிக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் எழுதி வைக்காம படிக்கக்கூடியவன் நானே. இங்க பாருங்க, அந்த ரைட் இன்ஃபர்மேஷன் வரும் பாத்தீங்களா, அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த என்சிஆர்பி அந்த ரிப்போர்ட் வரும் பாத்தீங்களா, இந்தியாவில் பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலங்கள் எது, இதுல வரிசைப்படுத்தி பார்த்தோம்னா டாப் டென் வரும் பாத்தீங்களா. அந்த டாப் டென்ல கூட தமிழ்நாடு கண்டிப்பா கிடையாது. பதினாறு பதினேழு பதினெட்டெல்லாம் தாண்டி தான் தமிழ்நாடு இருக்குது. இப்போ வந்து இந்த டாப் ஃபைவ் மட்டும் எடுத்துப்போமே, top five ம் டாப் ஃபைவ் டாப் சிக்ஸ் அந்த மாதிரி எடுத்துப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐந்து மாநிலங்கள். உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு பாலியல் துன்புறுத்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து. இது வந்து நானா என் வாய்க்கு வந்தபடி போட்டு விட்டு போறது இல்ல, ரிப்போர்ட் சொல்லுது, புரியுதுங்களா? இதுல மரணித்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மரணிச்சிருக்கிறாங்க. இரண்டாவது இதுவா மகாராஷ்டிரால, மகாராஷ்டிரால வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி மூணு நாற்பத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி மூணு பாலியல் துன்புறுத்தல்கள் மகாராஷ்டிரால ரெண்டாவது இடம். மூணாவது இடம் ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, புரியுதுங்களா, பாலியல் துன்புறுத்தல்கள். அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கணும்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு, புரியுதுங்களா? அஞ்சாவது இடம் மத்திய பிரதேஷ் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வரிசையில நிறைய இருக்குது. இருந்தாலும் தமிழ்நாடு எந்த வரிசையில வருதுன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பதாவது வரிசையில வருது. அதாவது ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு. இது வந்து நானா எழுதி வச்சு என் இஷ்டத்துக்கு சும்மா போற போக்குல போட்டு விட்டு போறது இல்ல. இந்த பிஜேபி காரங்களாம் பேசிட்டு இருப்பானுங்களே அந்த மாதிரி இல்ல, ரைட் இன்ஃபர்மேஷன், புரியுதுங்களா? அதுல இருந்து எடுக்கப்பட்ட காப்பி இது வந்து தான் சொல்றேன். மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு பாலியல் துன்புறுத்தல்கள் தமிழ்நாட்டுல நடக்க காரணமே பிஜேபி தமிழ்நாட்டுல உருவெடுத்தது தான் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல பிஜேபி தலையிடாத குற்றங்கள் தமிழ்நாட்டுல எதுவுமே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. இந்த அண்ணாமலையோட வேலை என்னன்னா, யார் யார் என்ன செய்யறா ஏது செய்யறா, அதோ கவர்னர் ரவி கிட்ட ஒரு பெரிய ட்ரங்க் டப்பாவை எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கிறார். கேட்டா இதெல்லாம் புகார்களாம் திமுக மேல. ஏங்க படிச்சவன் நீ, ம் படிச்சவன் நீ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவன் ஒரு சின்ன பென்டிரைவ்ல எல்லா ஃபைலையும் போட்டு எடுத்துன்னு போய் கொடுத்தா அவர் அசால்ட்டா பார்த்திருக்க போறாரு. அவர் வந்து அந்த ட்ரங்க் டப்பால இருக்கிற ஒவ்வொரு பேப்பரையும் எடுத்து பார்க்க முடியுமா சொல்லுங்க? எவ்வளவு முட்டாள்தனமான செயல்கள் இந்த பிஜேபினால வந்து பாத்தீங்கன்னா இந்த வடிகட்டின முட்டாள்கள், குற்றவாளிகள், தேச துரோகிகள் இவங்களை மாத்திரம்தான் இவங்க கட்சியிலேயே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா மற்ற கட்சியில வந்து பாத்தீங்கன்னா தப்புகள் தவறுகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா மக்களுக்கு தெரிஞ்ச குற்றவாளியா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த குற்றவாளி அந்த நபரை வந்து இவங்க தவிர்த்துடுவாங்க. ஆனா பிஜேபி அப்படி இல்லை, இவங்களுக்கு உறுப்பினர்கள் வேணும். இதனாலேயே அண்ணாமலை தமிழ்நாட்டுல பிஜேபி தலைவர் பதவி ஏத்த உடனேயே எந்தெந்த குற்றவாளிகள்லாம் இருக்கிறான், இன்னும் உதவாக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறானுங்க, எந்த கட்சியிலையும் சேர்த்துக்காம ஒதுக்கி விட்டவங்களாம் எவன் இருக்கிறான், எல்லாரையும் பொறுக்கி போட்டுட்டாங்க. அது மாத்திரம் இல்லாம கவர்ச்சி கன்னிகள் இந்த திரையுலகில வந்து இந்த வாய்ப்பு இல்லாம ஒதுக்கப்பட்டிருப்பாங்க பாத்தீங்களா அவங்க, அதுக்கப்புறம் பணத்துக்காக எதையும் காட்டி காட்டுற அந்த பெண்கள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான நடிகை இவங்க எல்லாரையும் வளைச்சு பிஜேபியில போட்டுக்கிட்டாங்க. இதுதான் உண்மை மக்களே. தயவு செய்து நல்லா சொல்றேன், தமிழகத்தில் நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை தமிழராகிய நாமே தடுக்க முடியும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு பெண்களுக்கு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா அதை நீங்களே முன்னிருந்து பார்த்தா அது நல்லா இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு இதுல இருந்து பத்தொன்பதாவது வரிசையில தள்ளப்பட்டிருக்குதுன்னு போது ரொம்ப சந்தோஷமா மனசே குளிர்ந்து போச்சு. தயவு செய்து மக்களே, பிஜேபியை நம்பவே நம்பிடாதீங்க. நாட்டை அழிக்கிறதுக்காகவே சுயரூபம் எடுத்தவனுங்க தான் பிஜேபி, புரிஞ்சுக்கோங்க.
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.